ஓம் சாய்ராம். இன்னைக்கு சாய்பாபா செய்த ஒரு அற்புதமான விஷயத்தை தான் பார்க்க போகிறோம். இந்த அற்புதத்தை கேட்கும்போது எனக்கு உடம்புலாம் சிலிர்த்துருச்சு. நிறைய அற்புதங்கள் சாய்பாபா இவங்களுக்கு செஞ்சுருக்காங்க. அதில் ஒரு அற்புதத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. இவங்க பேர் வந்து சுபா. இவங்களுக்கு தான் சாய்பாபா பல பல அற்புதங்கள் செஞ்சுருக்காங்க. இவங்களுக்கு சாய்பாபானா ரொம்ப ரொம்ப பிடிக்குமா. சாய்பாபா இவங்களுக்கு பல விதத்தில் அற்புதங்கள் பண்ணியிருக்காங்க. பல இடங்கள்ல கூடவே இருந்து இவங்களை பாதுகாத்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதில் ஒரு விஷயம் பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி சரியான இடுப்பு வலியாம். இடுப்பு வலின்னா இவங்க எவ்வளோ டாக்டர்கிட்ட போய் காமிச்சிருக்காங்க. அந்த இடுப்பு வலி இவங்களுக்கு சரியாவே ஆகவே இல்லையா. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்திருக்காங்க அந்த இடுப்பு வலியில. ஒரு நாள் இவங்க வீட்டுக்கு வந்து இவங்க ஹஸ்பண்டோட சித்தப்பா வந்திருக்காங்க. அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி எங்கள் வீட்டில் விசேஷம், நீ எல்லாம் வந்து கலந்துக்கணும் அப்படின்னு சொல்லி பத்திரிக்கை வச்சிருந்திருக்காங்க. அவங்க வந்து மும்பையில் இருக்காங்களாம், இவங்க வந்து சென்னையில் இருக்காங்க. இவங்க சொல்லியிருக்காங்க, இந்த சுபா சாய்ராம் சொல்லியிருக்காங்க, என்னால் நகரவே முடியாது, எனக்கு ரொம்ப இடுப்பு வலியா இருக்கு, எனக்கு சென்னைக்குள்ளேயே போக முடியாது, இதில் எப்படி நான் சென்னையிலேருந்து மும்பை வரைக்கும் வர்றது, நான் வரல அப்படின்னு சொல்லியிருந்திருக்காங்க. அப்போ அவங்க ஹஸ்பண்ட் சொல்லியிருக்காங்க, சொந்த சித்தப்பா வீட்டில் விசேஷம், நம்ம எப்படி போகாமல் இருக்கிறது, எப்படியாவது நம்ம போயிட்டு வந்துடலாம் வா அப்படின்னு சொல்லி ட்ரெயின் டிக்கெட்லாம் புக் பண்ணி இவங்களை கூட்டிகிட்டு போயிருந்திருக்காங்க. இவங்க ரொம்ப ரொம்ப வலியோட தான் மும்பை போயிருந்திருக்காங்க. மும்பை போய் அவங்க வீட்டில் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணியிருந்திருக்காங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்திருக்காங்க. இடுப்பு வலினால அவ்வளோ துடிச்சிருந்திருக்காங்க. அங்கே போய் ஃபங்க்ஷன்லாம் அட்டன் பண்ணி முடிச்ச உடனே அவங்க எல்லாரும் சொல்லியிருக்காங்க, இப்போ நம்ம எல்லாரும் சேர்ந்து ஷிரடி போகலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்திருக்காங்க. இவங்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இவங்க ரொம்ப வருஷமா ஷிரடி போகணும், பாபா பார்க்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்திருக்காங்க. ஆனால் வாய்ப்பு அமையவே இல்லையா. அந்த ஃபங்க்ஷன்காரவங்க எல்லாருமே சேர்ந்து ஷிரடி போகலாம் அப்படின்னு முடிவு பண்ணோன்னா இவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சாம். எல்லாருமே சேர்ந்து ஷிரடி போயிருந்திருக்காங்க. ஷிரடி போய் சாய்பாபாவை முதல் முதல்ல பார்த்துருக்காங்க. இவங்களுக்கு அவ்வளோ சந்தோஷமா இருந்திருக்கு பாபாவை பார்க்கும்போது. பாபாவை பார்த்துட்டு வெளியில வந்திருக்காங்க. வெளியில வரும்போது ஒருத்தர் பிக்ஷை கேட்டிருக்காரு. பிக்ஷை கேட்டவுடனே இவங்க இவங்க கையில இருந்த காசு எடுத்து இவங்கள்ட்ட கொடுத்துருக்காங்க. திருப்பி அவர் பிக்ஷை கேட்டிருக்காரு. திருப்பி இவங்க கையில இருந்து காசு எடுத்து அவங்க கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வாங்கிட்டு இவங்க தலையில கை வச்சு ஆசீர்வாதம் பண்ணிட்டு போயிருக்காங்க. என்ன மாயம்னே தெரில. அதுக்கப்புறம் இவங்களுக்கு அந்த இடுப்பு வலியே தெரியலையாம். சுத்தமாவே இடுப்பு வலியே இல்லையா. இவங்களுக்கு அந்த இடுப்பு வலி இருந்த உணர்வே அவங்களுக்கு தெரியலையா. ஷிரடியில போயிருந்திருக்காங்க, எல்லா இடமும் சுத்தி பார்த்துருந்துருக்காங்க. ஆனா கொஞ்சம் கூட இடுப்பு வலி இல்லையா. சென்னையில ஆரம்பிச்ச இடுப்பு வலி ஷிரடியில வந்து இவங்களுக்கு சரியாயிருச்சு. பாபா சரி பண்ணி கொடுத்துட்டாரு. அதுவும் ஷிரடியில சாய்பாபாவோட மண்ணை மிதிச்சு பாபா பார்த்துட்டு அந்த பிக்ஷை போட்டாங்க பார்த்தீங்களா. அந்த பிக்ஷை போட்டோன்னா அவங்களோட கர்மாவை போக்கி பாபா அவங்களோட இடுப்பு வலியை முழுக்க சரி பண்ணி கொடுத்துட்டாரு. இவங்க அவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. எனக்கு ஷிரடியில போய் இந்த இடுப்பு வலி சரியா போச்சு சாய்ராம் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட்டாங்க. அதுதான் நம்ம சாய்பாபா.
அவங்கள ஷிரடிக்கு வரணும்னு ஆசைப்பட்டாங்க. ஷிரடிக்கு வர வச்சுட்டாரு. அதுவும் அவங்க இடுப்பு வலி சரியாகலைன்னு கவலைப்பட்டாங்க. அந்த இடுப்பு வலியும் சரி பண்ணி கொடுத்துட்டாரு. ரொம்ப பெரிய அற்புதம் பாபா அவங்களுக்கு பண்ணியிருக்காரு. இன்னும் நிறைய நிறைய அற்புதங்கள் அவங்களுக்கு பாபா பண்ணியிருக்காரு. அதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்கலாம். நம்ம சாய்பாபா அடிக்கடி சொல்லுவாங்க இல்லையா, துவாரகாமாயில எவன் ஒருவன் கால் வைக்கிறானோ அவனோட துன்பங்கள் அனைத்தும் முடிவடைந்து சுகத்தை அடைவான் அப்படின்னு சொல்லி. அது மாதிரி தான் இந்த சாய்ராமுக்கு நடந்திருக்கு. ஷிரடி போயிருக்காங்க, பாபா பார்த்துருக்காங்க. அவங்களோட துன்பங்கள் அனைத்தும் முடிவடைந்து இப்போ ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அவங்களுக்கு அதுக்கப்புறம் அந்த இடுப்பு வலியே சுத்தமாகவே வரவே இல்லையா. இப்போ வரைக்கும் அவங்க ரொம்ப நிம்மதியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்குது சாய்ராம். இன்னும் பாபாவை பற்றி பல பல அற்புதங்கள் நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது வரைக்கும் இணைந்திருங்கள். நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.